Welcome to updates now. Twitter X நம்மள பல பேர் யூஸ் பண்ணுறோம். ஆனால் இனிமேல் அதை ஓப்பன் பண்ணவே கட்டணம் செலுத்தணும்னு எலான் மஸ்க் அறிவிப்பு வெளியிட்டிருக்காரு. ட்விட்டரை வாங்கியதிலிருந்து பல சேவைகளுக்கும் கட்டணம் வசூலித்து வரும் எலான் மஸ்க் அடுத்ததாக ட்விட்டர் பயன்படுத்தவே ஒவ்வொருவருக்கும் கட்டணம் விதிக்க உள்ளதாக தகவல் வெளியாகியிருக்கு. உலகம் முழுவதும் உள்ள பல அரசியல்வாதிகள், தலைவர்கள், நடிகர்கள் மற்றும் பெரும் நிறுவனங்கள் கூட தங்கள் கருத்துக்களை மக்களுடன் பகிர ட்விட்டர் முக்கிய தளமாக உள்ளது. ஆனால் சமீபத்தில் ட்விட்டரை எலான் மஸ்க் வாங்கியதிலிருந்து ட்விட்டர் பயனாளர்கள் பல இன்னல்களை சந்தித்து வராங்களாம். ப்ளூ டிக்கிற்கு கட்டணம், பணியாளர்களை வேலை நிறுத்தம் போன்றவை அதன் நம்பகத்தன்மையை கேள்விக்குள்ளாக்கியிருக்கு. இந்த நிலையில அடுத்த கட்டமாக ட்விட்டர் பயன்படுத்தும் ஒவ்வொரு நபரிடமும் பயன்பாட்டிற்கான கட்டணம் விதித்து வசூலிக்க எலான் மஸ்க் திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியிருக்கு. அவ்வாறு கட்டணம் வசூலிக்கப்பட்டால் பலரும் ட்விட்டரை விட்டு வெளியேறும் வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. எலான் மஸ்கின் இந்த செய்கைகள் தொடர் விமர்சனத்திற்கு உள்ளாகி வருகிறது. நீங்கள் ட்விட்டர் பயன்படுத்துனீங்கன்னா இந்த தகவல் உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.